ஏமா இந்த போனை நோண்டிட்டு இருக்கியே, சாப்பாடு செஞ்சியா? குழம்பு வச்சிட்டியா? ஏய் ஒன்னதான் ஏய் கேட்கிறேன், வாயை திறந்து பதில் சொல்லாம என்னமோ ரோபோட் இப்படி ஆட்டுற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்க. ஏ ஒன்னதான்.
வாயெல்லாம் புண்ணா இருக்கு, என்னால பேசவே முடியல.
இந்த நாளை தாண்டி நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
எதுக்கு?
ரொம்ப நாளா வேண்டிக்கிட்ட வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்கு.
என்ன வேண்டுதல்?
அதான் இந்த வாய் எப்படா கொஞ்ச நேரமாவது மூடுன்னு பார்த்தேன், மூடிருச்சு. அப்பா இறைவன் கூட நான் கூட இருக்கானா இல்லையான்னு நினைச்சேன்ப்பா. இறைவன் இருக்கிறான்டாப்பா. அவனுக்கும் என்ன நான் புலம்புறதெல்லாம் கேட்டுருச்சு. கெட்டா வெட்டி ஒரு 100 பேத்துக்கு சோறு போடணும். நம்ம வியூவர்ஸ் யார் யார் வராங்கன்னு முதல்ல கேட்டுக்கணும். இந்த திருநாளை வந்து பெருநாளா கொண்டாடணும். புரியுதா? அப்படி ஒரு நாள் இது. ஆஹா, இந்த பொண்டாட்டிங்க வாயை மூடினாலே எல்லா கணவருமா இருக்கும், அப்படியே ஆனந்தம் கொண்டாடும், வீதியெல்லாம் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும். எங்களோட இதுவே வேற, சரியா?
ஒரு 2 நாளைக்கு அப்புறம் சரியாயிருச்சுன்னா உனக்கு தெரியும் என்னன்னு.
ஐயோ 2 நாள்னு சொல்லக்கூடாதுடி. ஒரு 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 யுகமே கிடைச்ச மாதிரி இருக்கும் அந்த 2 நாள். புரியுதா? எப்படி அப்படியே ஜாலியா கொண்டாடலாம். புரியுதா? அப்புறம் இந்த கொண்டாட்டத்துல நீங்களும் கலந்துக்க வரீங்களா?
பாத்திரம் தேய்ச்சிட்டியா? பாத்திரம் தேய்ச்சிட்டியா?
பாத்தியா, வாய் போனாலும் அங்க வண்டி ஓட்டுறதை விட மாட்டேங்கிற பாத்தியா? பாத்திரம் தேய்ச்சிட்டியா?
போய் அந்த வேலையை செய்யா. காலையிலேயே வெட்டித்தனமா வந்து பேசிட்டு இருக்காரு.
இப்பதான் நீ வெட்டித்தனமா வெட்டித்தனமா அடிக்குது. எவ்வளவு இன்பம் தெரியுமா? அவ்வளவு கொண்டாட்டமா இருக்கு. எங்க இப்ப பேசு, இப்ப பேசுடியே, இப்ப பேசுடியே, இப்ப பேசுடியே, இப்ப பேசு. எங்க சொல்லு? இந்த அழகான குரல்ல ஒரு பாட்டு பாடேன். ஒரே ஒரு பாட்டு.
என்ன பாட்டு பாடணும்?
என்னடி என்ன காசு பாடணுமா? ஒத்து பார்த்தும் பார்த்தேன் வேணா, அதை பார்த்தா பாரு. ஒன்னத்தான். ஏய் எங்க பாக்குற? ஏய் ஒன்னத்தான். ஒரு பாட்டு பாடு.
கடவுளே, எனக்கு இதுக்காகவே சீக்கிரம் சரியாகணும்.
என்னது கதவுதான்? என்னடி கதவதையே கதவு கதைக்கிற, கதவுல கடவுளை அப்படி பாதி திங்கி முழுங்குற. அந்த கடவுள் கேட்டாருன்னு வச்சுக்கிய, என்ன இவளுக்கு இன்னும் கொஞ்சம் புண்ணு வரணும்டா, இந்த கடவுளுங்கிறது கடவுள் இல்லாத ஆகணும்டா நினைப்பாரு. என்ன நாக்குல எப்படி புண்ணுங்கிறது எப்படி தெரியும்? காட்டு. நாக்காடியது சென்னை கூவாரே நாக்குல குடியிருக்காடுக்கு. அது எப்படி புண்ணுன்னு தெரியும்? அங்கங்க மோடு பழமா இருக்கே, மலை மலையா, அதுவா அப்படிதான் புண்ணா? இல்ல செகப்பு செகப்பா டிராபிக் போலீஸ் அங்கங்க வட்டம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்காதா? எங்கடி புண்ணு?
என்ன கேட்டீங்க?
எங்க புண்ணுன்னு கேட்டேன்.
எங்க புண்ணா இல்ல எப்படி புண்ணு வரும்னு கேட்டீங்களா?
சரி, எங்க வந்தது, எப்படி வந்தது புண்ணு?
ம். வந்தா எப்படி இருக்கும்?
அதை தான் நான் கேட்கிறேன்.
ம்.
எனக்கு வந்தது இல்ல. இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் அடிக்கடி நாக்குல புண்ணு வருது, ஏன் தெரியுமா?
ஏன்? ம்.
ஆம்பளையின் சாபம், புரியுதா?
ம். சரி சரி
ஆம்பளையோட சாபம் தான். என்ன புருஷனோட சாபம்னு சொல்லலாம், ஆம்பளையோட சாபம்னு சொல்லலாம்.
சரி. இப்ப எனக்கு வாய் புண்ணு வந்திருக்குல்ல, இந்த வலி உங்களுக்கு தெரியுமா எப்படி இருக்கும்னு?
அது வந்து என்ன எங்களுக்கா வழி தெரியாது, இன்பம் தான் தெரியும். அப்படியே சிலு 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 சிலுன்னு இருக்கும் எங்களுக்கு, புரியுதா?
சரி.
ஒரு அப்படியே ஒரு ஆண் எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே ஒரு கோமணத்தை மட்டும் கட்டிட்டு அப்படியே ஏசிக்குள்ள படுத்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சும்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு அவ்வளவு இன்பமா இருக்கும், புரியுதா?
ம். என்ன அது நாக்குல ஏதோ ஒட்டி இருக்கு,
நாக்குல என்ன ஒட்டி இருக்கு?
காட்டுங்க
ஒட்டும் இல்ல நொட்டும் இல்ல, என்ன அது?
காட்டுங்க. நாக்குல ஏதோ ஒட்டி இருக்கு, காட்டுங்க. இல்ல இல்ல, காட்டுங்க காட்டுங்க. ஏதோ காட்டுங்க காட்டுங்க. ஏதோ ஒட்டி இருக்கு பாருங்க. இப்ப தெரியுதா நாக்குல புண்ணு வந்தா எப்படி இருக்கும் தெரியுதா?
ஏய், இது வஞ்சகம், அது இது வஞ்சகம்.
தெரியுதா? தெரியுதா? வஞ்சகம் என்ன வஞ்சகம்? என்ன கிண்டல் இன்னும் 10 நாளைக்கு நீங்க.